அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான் அதிசாரமாக உச்ச பயிற்சியை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி அபரிவிதமாக கிடைக்கிறது, காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது, அதோடு மட்டுமல்லாது நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைகிறது என்று பார்க்கும்போது, பொதுவாகவே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான பலம் பொருந்திய அமைப்பில் உச்சம் பெறுவது பொதுவாகவே அனைத்து ராசிக்காரர்களுக்குமே சிறப்பான நன்மையை அள்ளி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட, அவரது சஞ்சார அமைப்பு, அவரது பார்வையால் பல ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தலைமை கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய வகையில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் மட்டும்தான் மனித வாழ்வில் தோஷத்தை ஏற்படுத்தாமல் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒருவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் முறையாக உச்சம் பெறுவதற்கு முன்னதாக, சரியாக 8 மாதங்களுக்கு முன்னதாகவே இந்த வேளையில் அதிசார பெயர்ச்சியால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் அதிசார பெயர்ச்சியால் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாகவும் இருப்பவர் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் முறையாக அவர் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இனி வரக்கூடிய 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் உங்களை முற்றிலுமாக தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல சாதகமற்ற நிகழ்வுகள் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறார். அவர் மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான பலத்துடன் இந்த வேளையில் வலம் வருகிறார். ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் நீச்சம் பெறுவது வலுவிழப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு. அதே சமயம் அவர் வக்ரகதியில் திரும்புவதும் சாதகமற்ற அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் அதிசாரமாக அவர் உச்சம் பெறுவது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுவதோடு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் உச்சகுருவின் அமைப்பால் நிச்சயமாக விலகி மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் எந்த இடத்தில் வலம் வந்தாலும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. எனவே இந்த இடங்களில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மற்ற இடங்களில் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான நெருக்கடிகள் இல்லை. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் முறையாக உச்சம் பெறாமல் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் சற்று கவனத்துடன் இருங்க. என்றால் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் அவற்றை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். இதற்கு காரணம் பெரிய அளவில் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ குரு பகவானை பாதிக்காது என்பதுதான். ஏனென்றால் வக்ர இயக்கத்திலோ அதிசார இயக்கத்திலோ மற்ற கிரகநிலைகள் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க முடியாத அமைப்பில் வலுவிழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். ஆனால் குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இதுபோன்ற பிரச்சனைகள் ஏற்படாது என்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் தனது சொந்த ராசியையும் வலுவாக பார்க்கிறார். குருவின் பார்வை சொந்த ராசியின் மீது பதிவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் அதிசார குரு பயிற்சி காரணமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அவை உறுதியாகவே நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தடைகள் தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் இந்த வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உங்களை தேடி உறுதியாகவே வரும். இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ராசியாக எவையெல்லாம் அமைந்திருக்கின்றன என்றால், தனது சொந்த ராசியான மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் அமர்வதால் அமோகமான நன்மை உண்டு. நீதிமன்ற வழக்குகள், கடுமையான நெருக்கடிகள், வீண்பலிகள் போன்றவற்றில் இருந்து வெளிவருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் என்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகூடுவதற்கான மிகவும் சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. விருச்சக ராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையான தோஷங்களும் விலகுவதால் நான்கு திசையிலும் நன்மை உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டகாரியம் அனைத்தும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அமோகமாக அள்ளி கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து அமோகமான வளர்ச்சியை சந்திக்கும் தருணமாகவும் இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் என்பதால் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான தனலாபத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்த வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு தான் உறுதியாக அமோகமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறார். ஜென்மத்தை விட்டு விலகியதால் நிறைந்த நன்மை இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து அதிரடியாகவே கைகூடும். இல்லத்தில் பல சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு கடன் சார்ந்த தொல்லைகள், கொடுக்கல் வாங்கல் பல பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும். மேசராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம் என்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்துடன் இருங்க. பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் கைகூடும். இந்த ராசிக்காரர்களை தவிர்த்து மற்ற ராசிக்காரர்களுக்கும் சற்று நன்மை நிறைவாக கிடைக்கும். ஆனால் கவனத்துடன் இருந்தால் நிறைந்த நன்மையாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அனைத்து ராசிக்காரர்களுமே உறுதியாக வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நிகழ்வுகள் உறுதியாக கைகூடும்.